புதுதில்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேளாண் துறையில் முப்பத்தைந்தாயிரத்து நானூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு முக்கிய திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். மேலும் வேளாண் மற்றும் அதை சார்ந்துள்ள பல்வேறு துறைகளில் நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிகமான மதிப்புள்ள பல திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டி வைத்தார். பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டம் மற்றும் பருப்பு வகை உற்பத்தியில் தன்னிறைவு திட்டம் ஆகியவற்றை அவர் அறிமுகப்படுத்தினார். இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றும் நாட்டின் வரலாற்றை உருவாக்கிய இரண்டு சிறந்த ரத்தினங்கள் பிறந்த நாள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லி நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், பாரத ரத்னா ஜெயபிரகாஷ் நாராயணன், நானாஜி தேஷ்முக் இந்தியாவின் மகத்தான மகன்கள் என்றும் கிராமப்புற இந்தியாவின் குரலாகவும் ஜனநாயகத்திற்கான புரட்சியின் முன்னோடிகளாக அவர்கள் இருந்தனர் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நாட்டின் சுயசார்புக்கும் விவசாயிகளின் நலனுக்கும் இரண்டு முக்கிய திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டார். இந்த முக்கிய திட்டங்கள் நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் என்றும் இந்த திட்டங்களுக்காக மத்திய அரசு முப்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள பதிவில், சாதாரண மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் இந்தியாவின் அரசியலமைப்பை ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதிலும் ஜெயபிரகாஷ் நாராயணனின் பங்களிப்பு குறித்து விவரித்துள்ளார். அச்சமின்றி மனசாட்சியின் வழியே நடப்பவராகவும் ஜனநாயகம் மற்றும் சமூக நீதிக்காக அயராது உழைத்த வீரராகவும் அவர் நினைவு கூறப்படுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஜெயபிரகாஷ் நாராயணனின் தலைமையிலான இயக்கம் நாடு முழுவதும் சமூக அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். நானாஜி தேஷ்முக் பிறந்த நாளையொட்டி தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, தொலைநோக்கு பார்வை கொண்ட சமூக சீர்திருத்தவாதி நானாஜி தேஷ்முக் என்றும் தேசத்தை கட்டி எழுப்புவதிலும் கிராமப்புறங்கள் அதிகாரம் பெறுவதற்கும் தமது வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நானாஜியின் வாழ்க்கை அர்ப்பணிப்பு, ஒழுக்கம், சமூக சேவை ஆகியவற்றின் உருவமாக இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். நானாஜியின் பங்களிப்பு அடுத்த தலைமுறையினருக்கும் ஊக்கமளிக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து வினாடிக்கு அறுபத்தைந்தாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. தமிழக கர்நாடக எல்லைப் பகுதிகளில் சில நாட்களாகவே தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கலில் நீர்வரத்து அறுபத்தைந்தாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. பிரதான அருவி, சினி அருவி, ஐந்தருவி பகுதிகளில் நீர் பெருக்கெடுத்து கொட்டுகிறது. இதனையடுத்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் காவிரி ஆற்றில் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தருமபுரி மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. திருவாரூர் மண்டலத்தில் நடப்பு பருவத்திற்காக முன்னூற்று இருபத்தெட்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் ஒரு லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார்.
குறுவை நெல் கொள்முதல் நடைபெறும் பணிகளை ஆய்வு செய்த பின் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்டம் முழுவதும் எழுபத்தேழாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று ஹெக்டேரில் நெல் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் இரண்டு லட்சத்து தொன்னூறாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய உத்தேசிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மழை காலங்களில் அதிக ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்வது குறித்து மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாலாஜா அடுத்த பாலாறு அணைக்கட்டில் இளைஞர்கள் சிலர் ஆபத்தை உணராமல் பாலத்தின் மேலிருந்து நீரில் குதித்து விளையாடுவது காண்போரை பதைபதைக்க செய்கிறது. தொடர் மழை காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள பொன்னை அணைக்கட்டு தடுப்பணையின் நீர்வரத்து ஆறாயிரத்து ஐநூறு கன அடியாக உள்ளது. மேலும் பாலாறு அணைக்கட்டு பகுதியில் நான்காயிரத்து ஐநூறு கன அடி நீர் இரு கரைகளையும் தொட்டு மழைநீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. இதனையடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாலாறு அணைக்கட்டில் தண்ணீரை காண வரும் இளைஞர்கள் ஆபத்தை உணராமல் பாலத்தின் கரையிலிருந்து ஆற்றினுள் குதித்து அபாயகரமான நிலையில் விளையாடுகின்றனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சர்வதேச முதியோர் தின விழாவில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் முதியோர்களுடன் இணைந்து நடனமாடியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பாச்சல் பகுதியில் உள்ள தனியார் தொண்டு நிறுவனம் நடத்திய இந்த விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் முதியோர்களுக்கு மலர் மகுடம் சூட்டி மரியாதை செய்து ஊட்டச்சத்து பெட்டகங்களையும் வழங்கினார். பின்னர் முதியோர்கள் உற்சாகமாக திரைப்பாடலுக்கு ஆடிய நடனத்தை கண்டு மகிழ்ந்த அவர் அவர்களுடன் இணைந்து கைகோர்த்து நடனமாடினார். மாவட்ட ஆட்சியரின் இந்த செயல் முதியோர்கள் மற்றும் ஆதரவற்ற பெண்களிடையே பெரும் உற்சாகத்தையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது.